వణకం మకం న్యూస్ తమినాడు ప్రమణ సంగం ஜாகீர் அம்மாபாளையம் சுப்பிரமணிய நகர் கிளை சேலம் மாவட்டம் சார்பில் ரோடு அருகில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் சீனிவாசா திரு கல்யாண உற்சவம் நடைபெற்றது இந்த நிகழ்ச்சியை பற்றி தமிழ்நாடு பிராமணர் சங்கம் மாவட்ட தலைவர் சீனிவாசன் கூறுவதை காண்போம் அருளோடு பிரிநிலமளிக்கும் வலம் தரும் மற்றும் தந்திடும் பெற்றதாயினும் ஆயின செய்திடும் நலம் தரும் சொல்லை நான் கொண்டு கொண்டேன் நாராயணாயினும் நாமம் என்று திருமங்கை அழ்வாரின் ஒரு பாசங்க இன்று வந்து தமிழ்நாடு பிராமணர் சங்கம் ஒரு அங்கமாக வைக்கக்கூடிய ஜாகிர் மாபாளையம் கிளை சேலத்தில் இருக்கக்கூடிய ஜாகிர் மாபாளையம் கலையின் சார்பாக இன்று ஸ்ரீ சீனிவாசா கல்யாணம் இன்று வெகு விமரிசையாக நடந்தது இது வந்து லோக சேமார்த்தத்துக்காக அதாவது உலக நன்மையை கருதி இந்த உற்சவம் நடக்கிறது எல்லோரும் இருக்க வேண்டும் யாருக்கும் எந்த கஷ்டம் வரக்கூடாது மன அமைதி க கஷ்டங்கள் லோகத்தில் வந்து ஒத்துருக்குது எவ்வளவோ ஒவ்வொரு குடும்பத்துலையும் எவ்வளவோ கஷ்டங்கள் இருக்குது மன கிளேசங்கள்லாம் இருக்குது அதெல்லாம் நிவர்த்தி பண்ணி பகவான் எல்லாம் ஒரு ஒரு நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தை கொடுத்து எல்லா சகல சௌபாகியங்களையும் கொடுக்கணும் இந்த கலியுகத்தில் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுறதுக்காக தான் இந்த திருமணம் பிராமண சங்கம் இந்த திருமணத்தை இந்த திருக்கல்யாண உற்சவத்தை எடுத்து நடத்தலாம்னு கூட தான் எங்களுக்கு முக்கியம் எங்கள் சங்கத்திலேயே அந்த உறுதிமொழியிலேயே லோகா சமஸ்தா சுவினோபவந்து சர்வேஜனா சுவினோபவந்துன்னு சொல்கிறோம் அது வந்து எல்லாரும் எல்லாருக்கும் எல்லாரும் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு தாற்பயத்தில் இந்த கல்யாண உற்சவம் நடக்கிறது இன்று கிட்டத்தட்ட எழுநூறு எண்ணூறு பேருக்கு மேலே இன்றைக்கி இந்த கல்யாணத்தில் கலந்துருக்காங்க இந்த திருக்கல்யாண உற்சவத்தில் ரெண்டு நாளும் ரெண்டாயிரம் பேருக்கு மேலே அன்னதானம் நடந்து இந்த பாவ சம்பிரதாயப்படி அஷ்டபதி பஜனை ராத்திரி டோலோற்சவம் இதெல்லாம் நடந்து இன்னைக்கு காத்தால் திருவா சீனிவாச கல்யாணம் பின்னாடி பார்த்துட்டு பேர் படத்தில் சீனிவாச ஸ்ரீனிவாசனம் திரு திருவேங்கடமுடையானுக்கும் பத்மாதி தாயாருக்கும் திருக்கல்யாணம் உற்ச உற்சவம் எல்லாரும் சேர்ந்து இந்த பொதுமக்கள் ஆன்மீக மக்கள் இந்த வந்து பக்த ஜோ பக்த ஜனங்கள் அந்த திருவேங்கடமுடையானின் பக்தர்கள் அனைவரும் சேர்ந்து இந்த திருக்கலாண் நடத்தியிருக்கோம் எடுத்து நடத்தியது தமிழ்நாடு பிராமணர் சங்கம் ஜாகிர் மாபாளையங்களை அதனால் எல்லாம் இதில் வந்து எல்லோருடைய பங்களிப்பு இருக்குது எல்லா சமுதாயத்தை சேர்ந்தவனும் இதில் வந்திருக்காங்க பகவான் வந்து நம்மளை வந்து பிரத்யட்சமாக இன்றைக்கி வந்து அந்த அந்த சண்முகப்ரியவா திருவேண்டா சிவபிரியா சிவப்பிரியா திருவனந்தபுரத்திலேருந்து சிவப்பிரியா குழுவினர் அந்த இந்த சம்பிரதாய பஜனையாக இந்த திருக்கல்யாண உற்சவத்தை நடத்தினார்கள் அதி அற்புதமாக அபங்கங்கள் நாமாவணிகள் பவன் நாமாவெலாம் சொல்லி எல்லாம் வாங்கி பாடி நம்ம முத்துக்குத்தல் அதே மாதிரி அந்த தாரணம் உற்சவங்கள் மிக விமரிசையாக நடந்ததுன்னா அது மிக அல்ல அத்தனை பேருக்கும் இன்றைக்கி ஆக ஜெய ஜெயின் இன்னைக்கு அன்னதானம் நடந்துட்டுருக்கு இதை வந்து தொடர்ந்து இந்த தமிழ்நாடு பிராமணர் சங்கம் இதை பண்ணிட்டு இருக்கு இந்த கிளை மாத மாதந்தோறும் உனக்கு உங்களுக்கு வந்து இது சுந்தரகாண்ட பாராயணம் அதே போல் திருவிளக்க பூஜை அதெல்லாம் இந்த கிளை பண்ணிட்டுருக்கு தமிழ்நாடு பிராமணர் சங்கம் வந்து ஒவ்வொரு கிளையிலும் ஏதோ ஒரு நிகழ்ச்சி நடந்துருக்கு சேலம் மாவட்டத்தில் அதனால் அனைவரும் எல்லாரும் மக்கள் நலன் கருதி மக்கள் சேவையே மகேசன் சேவை என்று சொல்லுவார்கள் மக்களின் நலன் கருதி இந்த ஒரு உற்சவம் நடக்கிறது திருமண உதவி மருத்துவ உதவி கல்வி உதவியெல்லாம் சங்கத்தில் நாங்கள் பண்ணுறோம் அதேபோது மாதந்தோறும் மளிகை திட்டம்னு ஒன்று வச்சு அதாவது வாழ்வாதாரம் வசதி இல்லாதவர்களுக்கு வந்து மளிகைப் பொருள் கொடுப்பது அதை வந்து ம இந்த திட்டத்தை பகவானோட ஆகியப்படி அவனோட திருவருளினால் இந்த ஒரு மாதந்தூரம் மளிகைப்படுற கஷ்டப்படுறவங்களாம் இருக்காங்க மாதந்தோறும் மருந்து செலவுக்கு இல்லாதவங்களாம் இருக்காங்க அதெல்லாம் சங்கத்தில் கொடுக்குறோம் யார் யார் எந்த கஷ்டம் வந்தாலும் அவங்களுக்கு சமுதாயத்தை தாண்டி எங்கள் சமுதாயத்தை தாண்டி பிற சமுதாயத்திற்கு நாங்கள் பண்ணுறோம் வசரானன் ஒன்று நூற்றம்பது குடும்பத்துக்கு கொடுத்தோம் அதே மாதிரி ரோட் சைடில் இருக்கக்கூடிய நம்ம பிளாட்ஃபார்மில் அவங்களாம் இருக்க வசிக்கக்கூடிய ஆதரவற்றோர்கள் அவங்களுக்கு போர்வையும் இந்த குளிர்காலத்திலே தீபாவளி பண்ணி மட்டும் போர்வை நூறு பேருக்கு அந்த போர்வையும் வேஷ்டி படையெல்லாம் கொடுத்தோம் பிராமண சங்கம் சார்பாக அதனால் பிராமண சங்கம் ஏதோ ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு நாங்கள் சொல்ல முடியாது எல்லா சமூகத்துக்கும் ஹெல்ப் பண்ணோம் யாராவது உதவியும் கஷ்டம் வந்தால் அவங்களுக்கு நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம் இதெல்லாம் எப்படி சாத்தியம்னு கேட்டிங்கன்னா எல்லாமே பகவானோட திருவருள் அவன் அவர்களால் அவன் தாழ் பற்றி இந்த ஒரு உற்சவம் நடந்துருக்கு எல்லாருக்கும் உதவி பண்ணணும் உதவி பண்ணுறத ஏன்னா பரோபகாரம் இதம் சரீரம் இந்த பகவான் எதுக்கு நமக்கு இந்த உடம்பை படைச்சானா இந்த எதுக்கு உதவி பண்ணுறதுங்க மற்றவளுக்கு நான் கஷ்டத்தை எங்களுக்கு ஒவ்வொரு வீட்டுக்கு வீட்டுக்கே எல்லாம் எவ்வளோ கஷ்டங்கள் அதையும் தாண்டி மற்ற கஷ்டத்தை நாங்கள் பகிர்ந்து நாங்கள் அவங்களுக்கு உதவி பண்ணும்போது ஒரு பேரானந்தம் கிடைக்கிறது அது பகவானோட அருளால் நடக்கிறதுன்னு தான் நாங்கள் சொல்லுவோம் அதனால் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் நண்பர்கள்லாம் வந்தீங்க சந்தோஷம் உங்க பத்திரிக்கை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் எல்லாம் வந்தீங்க சந்தோஷம் இந்த வாரத்திலே மூணு கல்யாண உற்சவம் நடந்திருக்கு தமிழ்நாடு பிராமண சங்கம் சார்பாக ஏழாம் தேதி எட்டாம் தேதி சின்ன திருப்பி கலை சார்பாக நடந்தது இன்னைக்கு பதினாலு பதினஞ்சு கலை சார்பாக அப்புறம் இருபத்தெட்டு இருபத்தொம்போது தெல்லைநகர் கலை சார்பாக ஜெயமுருகன் கொண்டாட்டத்தில் அது நிறைய ஏதோ தொடர்ந்து உற்சவங்கள் ஆன்மீகங்கள் நிகழ்ச்சிகள் சச்சங்கங்கள் சத் நிர்சங்கத்துவம் நிர்சங்கத்தே நிர்மோகத்துவம் நிர்மோகத்தே நிர்சலித்துவம் நிர்சலித்தே ஜீவன் முக்தின்னு ஆதிசங்கர பகவத் பாதால் சொல்லியிருக்காள் அவள் என்ன என்ன அர்த்தம்னா சச்சங்கெல்லாம் நிறைய நடக்குதுனாக்க நன்மைகள் பயக்கம் இந்த லோகத்தில் எல்லாரும் கஷ்டங்கள்லாம் நீங்கி இருள் நீங்கி நமக்கு வந்து ஒரு ஒளி பெறுவார்கள் என்று சொல்வார்கள் அந்த வகையில் எல்லோரும் கஷ்டங்கள் நீங்குதுன்னா சச்சங்கள் நடக்கணும் இனி அப்படின்னு அந்த வகையிலே இந்த பிராமண சங்கம் எடுத்து இதை பண்ணுறது ஆனால் எல்லாரும் எல்லாரும் சகல சௌபாகியம் பெற்று சேமமாக இருக்கணும்னு இந்த எல்லாருடைய திருவேங்கட முறையான அவன் பாதார விந்தங்களை பிரார்த்தித்து விடைபெறுகிறோம் நன்றி சார் இது வந்து இந்த கிளையை வந்து ஏழாவது வருஷம் பண்ணுறது ஒவ்வொரு கிளையும் ஒவ்வொரு வருஷம் வருஷம் பண்ணுறாங்க இந்த கிளை ஏழாம் ஆண்டு நிகழ்ச்சியாக தொடர்ந்து ஏழு ஆண்டுகள் ஏழாவது ஆண்டு ஆண்டாக இந்த ஆண்டு பண்ணிட்டு இருக்காங்க அடுத்த மாதம் நான் சொன்னேன் மூணு கிடை தலைநகர் இருபத்தெட்டு இருபத்தொம்பது ஜனவரி மாத கடைசியில் பழைய சுவர் கிளைன்னு சொல்லிட்டு அந்த தேவிய மண்டபடத்தில் அவங்க அந்த கிளையை ராதாகிளம் அவங்க இருபது வருஷமாக பண்ணுறாங்க ஸோ தொடர்ந்து நிகழ்ச்சி நடக்குது அதனால் சேலம் மக்களுக்கு வந்து ஏதோ ஒரு இந்த பகவன் கேட்கக்கூடிய ஒரு பெரிய அரிய வாய்ப்பு இந்த சத்சங்கம் மூலமாக கிடைக்குது அது பிராமண சங்கம் ஒரு அங்கமாக இருக்குது அவ்வளோதான் நாங்கள் எடுத்து பண்ணுறது எவ்வளோ நிகழ்ச்சியாக நடக்குது அதோடு சேர்ந்து பிராமண சங்கமும் இந்த நிகழ்ச்சியாக எடுத்து பண்ணுறது அதே மாதிரி சங்கரமடத்தில் கா காமாட்சியம்மன் கோயில் காமாட்சியம்மன் கோயில் தெரியும் இருக்கக்கூடிய சங்கர மடத்தில் அந்த மகாபெரிவாரின் விக்ரதத்தை வந்து நம்ம பிராமண சங்கம் கிளை சார்பாக கொடுத்துருக்கோம் அங்கே வாங்கி பஞ்சலோகத்தில் பண்ணுகளை மாதந்தோறும் அனுஷம் அங்கே நடந்துருக்கு அனுஷ நட்ச பெரியவாரோட மகாபெரிவாரோட திரு நட்சத்திரம் ஆகிய அனுஷ நட்சத்திரம் ஆனாக்கா அங்கே மகா பிரிவனுடைய அபிஷேகம் ஆராதனை நடந்து மாதம் மாதத்துக்கு சங்கட சதுர்த்தி நடக்கிறது ஏகாதசி அன்னைக்கு சகசனவ பாராயணம் பாஜக வந்து பாராயணம் வந்து நம்ம திரு கோயில் ராமர பஜனை மடத்தில் இருக்கிறது இவங்க வந்து சங்கட சக்தியில் அகவல் விநாயகர் அகவல் பாராயணம் பண்ணுறாங்க எல்லா களையும் ஸோ இத்தனை நிகழ்ச்சிகள் நடக்குதுன்னா அந்த பகவானோட அருள் தான் சொல்லலாம் அவ்வளோ நிர்வாகிகளும் ஒரு இதில் ஒரு ஒரு இதில் ஒரு ஆர்வத்தோடு இந்த ஆன்மீக நிகழ்ச்சியை எடுத்து பண்ணுறாங்கிறத உங்கள் இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொள்வதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம் இங்கே நம்முடைய ஒரு நண்பர் வந்து இவர் திரு வெங்கட்ராமன் வந்து கிளை தலைவராக இருக்கார் திரு பஞ்சநாதன் மாவட்ட பொருளாளராக இருக்கார் திரு ராஜேஷன் மாவட்ட இளைஞரணி செயலாளர் இருக்கார் திரு ராமசுப்புங்கிறது ஜாயிர் மாவட்ட கிளை நிர்வாகியாக இருக்கார் அமைப்பு செயலாளர் திரு கிருஷ்ணமூர்த்தி இங்கே கிளை இளைஞரணி செயலாளராக இருக்கார் ஸோ இவங்களால தான் பொறுப்படுத்தியிருக்கார் சுவர்ணபுரி பாலசுப்ரமணியம் அண்ணான் இவர்கள்லாம் இந்த ஆண்மை இதெல்லாம் எடுத்து பண்ணுறாங்க பல பேர் அதனால் உங்கள் அனைவருக்கும் இதை கேட்டுக்கிட்டு இருக்கோம் கலங்காடுகளுக்கும் சரி இந்த செய்தியை கேட்குறவங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு இந்த யூடியூப்பில் நீங்கள் டெலகாஸ்ட் பண்ணியிருப்பீங்க அதுங்க எல்லா சேமமும் மரணம் சகல சௌபியாகவும் வரணும் பக்தி ஞான வைராக்கியம் அதாவது உடல் நலம் முதல்ல ஆயுள் ஆரோக்கியம் வேணும் அப்புறம் தான் தனம்னு வச்சுருக்கோம் அப்புறம் தனம் பாக்கியம் உங்களுக்கெலாம் கிடைக்கட்டும் நீள் ஆயுள் நிறை செல்வம் உங்களுக்கெலாம் கிடைக்கட்டும் மெய் யானம் பக்தியான வைராகியத்தோடு நீங்களாம் சௌ சௌல சௌபாகியம் பெற்று இருக்கணும்னு இந்த பகவானை பிரார்த்தி சென்று விடைபெறுகிறோம் நன்றி ராமராம